என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே என்பது புரட்சி தலைவர் குழந்தைகளுக்கு சொன்ன தத்துவ பாடல். இந்த தத்துவ பாடலின் முதல் வரியான சிரித்து வாழ வேண்டும் என்கின்ற தலைப்பில் கருத்து கந்தசாமியான காமெடி நடிகர் விவேக் சிரித்து வாழ, மனம் விட்டு சிரித்து எப்போதும் சந்தோஷமாக வாழ சில டிப்ஸுகளை கொடுத்தார். அவர் கொடுத்த டிப்ஸ் இங்கே உங்களுக்கு தருகின்றேன். முறைத்து பார்த்தால் அஜீரணம் ஏற்படும், சிரித்து பார்த்தால் பசி ஏற்படும் என்று விவேக் சொல்லியிருக்கின்றார். அது என்ன, எப்படி அது? அவர் சொன்ன நகைச்சுவை விஷயங்கள் இது. ஓடினால் ஓடினால் வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினால். இது கலைஞர் தீட்டிய காவியம். அன்று கல்யாணி ஓடினால், இன்று கல்யாணியை அடித்துவிட்டு ஓல்டு மங்கு போல் நம்ம பசங்க ஓடி ஓடிக்கிட்டு இருக்காங்க. கவலையை துரத்துது ஓடுறாங்க, கண்ணீர் துரத்துது ஓடுறாங்க, கஷ்டங்கள் துரத்துது ஓடுறாங்க. கண்ணீருக்கும் கவலைக்கும் நம்ம கிட்ட மருந்து இருக்கா? இருக்கு. மனம் இருந்தா மார்க்கம் உண்டு, வாயுள்ள பிள்ளை பிழைக்கும் என்ற பழமொழியை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு கண்ணுல படறதை எல்லாம் கையில எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டுக்கிட்டே பழகிட்டோம். ஆனா இன்னொரு பழமொழியையும் நம்ம தாத்தாவுக்கு தாத்தா சொல்லி வச்சுட்டு மண்டையை போட்டாரு. அதுதான் வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும். உலகத்திலேயே எவ்வளவோ பெரிய நடிகர்கள் இருந்தாலும் சிரிப்பு நடிகர்களான சார்லி சாப்ளின், என் எஸ் கே இவர்களுக்கு மட்டும்தான் சிலை இருக்கின்றது. உலகத்தில் உள்ள உயிர்களிலே சிரிக்க தெரிந்தது மனித ஜாதிதான். ஆனா அந்த ஜாதிக்குள்ள இன்னைக்கு எத்தனை பிரிவுகள், எத்தனை சண்டைகள், எத்தனை சஞ்சரவுகள், எத்தனை சச்சரவுகள், எத்தனை உட்பிரிவுகள். நம்ம நாட்டில் உள்ள ஜாதி பேரை எல்லாம் பிரிண்ட் பண்ணி ஒரு புத்தகமா போட்டா மகாபாரதத்தை விட பெரிதாக இருக்கும் போல இருக்கு. இது நாள் வரைக்கும் மொழியாலையும் இனத்தாலையும் கட்சியாலும் பிரிந்து இருந்தோம். இப்போது ஒரே ஸ்டேட்டுக்குள்ளேயே ஜாதிகளால் பிரிந்து விடுவோம் போல் இருக்கு. தினம் காலையில புதுசா ஒரு ஜாதி கட்சி முளைக்குது. மெகா சீரியல் மாதிரி இந்த பிரச்சனை முடியவே முடியாதா? வியாதியில பாதி பேர் சாகிறான், ஜாதியில பாதி பேர் சாகிறான். வீதிக்கு வீதி ஜாதின்னா இனி மக்களில் ஏது மீதி? மேலே சொன்ன பிரச்சனைகளால மனுஷனுக்கு வாய வச்சு செய்ய வேண்டிய ஒரு காரியத்தை மறந்துட்டான். அதுதான் சிரிக்கிறது. முகத்தை கோபமா இருக்கும் போது நூற்றுக்கணக்கான தசைகள் இறுக்கமாக இருக்குமாம். நாடி துடிப்பு கூடுதாம், ரத்த அழுத்தம் அதிகமாகுதாம், தேவையில்லாம வேர்க்குதாம், உடம்பு முழுக்க ஒரு வித படபடப்பு வருகிறதாம்.
இதனால அஜீரணம் ஏற்படுதாம். ஆனா சிரிக்கும் போது முகத்தில் உள்ள தசைகளுக்கு ஜிம் போயிட்டு வந்த மாதிரி ஜம்முன்னு நல்ல எக்ஸசைஸ் கிடைக்குதாம், நல்லா பசிக்குதாம். ரத்த ஓட்டம் தமிழ்நாட்டுக்குள்ள கிருஷ்ணா நீர் வந்த மாதிரி சலசலன்னு பாயுதாம். அதனால சிரிக்கிறதா கோபப்படுறதா என்பதை டென்ஷன் ஆகாம ஒரு நிமிஷம் யோசித்து பாருங்க. விலைவாசி வீரப்பன் மாதிரி கண்ட்ரோல் இல்லாம போயிட்டு இருக்கு. பொதுமக்களோ ராஜ்குமார் மாதிரி இன்னசென்டா அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை டீ குடிச்சுக்கிட்டு பேப்பர் படிச்சுட்டு நடக்கிறதை எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க முகத்துல ஒரு நாள் காலையில எந்திரிச்சதிலிருந்து ராத்திரி படுக்கைக்கு போகும் வரை எத்தனை வாட்டி சிரிப்பு தோண்டிச்சுன்னு நினைச்சு பார்ப்பாங்களா? நினைச்சு பார்த்தா சிரிப்பு தான் வரும். அந்த அளவுக்கு மென்ஷன் பண்ண முடியாத டென்ஷனோட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்பெல்லாம் வீட்டுல ஓடுற எலியையும் நம்ப முடியல, ஜூல ஓடுற புலியையும் நம்ப முடியல, தெரு ஓரத்துல மங்காத்தா ஆடுறவனையும் நம்ப முடியல, தேசத்துக்காக கிரிக்கெட் விளையாடுகிறவனையும் நம்ப முடியல. எல்லாமே சூதாட்டமா இருக்கு. இப்படி பல விஷயங்கள் நடந்தாலும் நம்மை சுத்தி சில நாட்டு நடப்புகள் நமக்கு சிரிப்பை தான் வரவழைக்குது. அரசியல்வாதிகளின் தேர்தல் அறிக்கை, கல்கத்தாவில் நாய்க்கும் பெண்ணுக்கும் நடந்த கல்யாணம், டிவி தொகுப்பாளர்கள் பேசும் தமிழ், காந்தி ஜெயந்தி அன்று ஒயின் ஷாப்புக்கெல்லாம் லீவ் விட்டாலும் பாதி ஷட்டர் தூக்கி வச்சுட்டு அன்னைக்கு நடக்கிற அமோகமான வியாபாரம் சூடாக நடைய, எதை கொடுத்தாலும் சாப்பிடுற நம்ம பண்பு, சுவையாக எதை சொன்னாலும் கேட்கும் நம்ம பங்கு, சிறுநீர் கழிக்காத என்று எழுதியிருக்கிற பலகையில் ஒன் பாத்ரூம் போகும் மாண்பு, நிற்கும் கர்ப்பிணி பெண்ணுக்கு எழுந்து இடம் தராத பேருந்து சக பெண்மணியின் மனிதாபிமானம் என்று சிரிப்பலைகள் உருவாக்கும் நிகழ்ச்சிகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனா இதெல்லாம் ஆரோக்கியமான சிரிப்பான்னு யோசிச்சு பாருங்க. தீபாவளியின் தாத்பரியம் என்ன? கெட்டது அழிந்து நல்லது திகழ்வது, அதர்மம் தோற்று தர்மம் வெல்வது, சக்தி அரக்கனை அழித்தது, அரக்கனை அழித்தது சக்தி. விலைவாசி உயர்வு, ஏழ்மை, நோய், தீண்டாமை, ஜாதி கொடுமை, வரதட்சணை, வேலையில்லா திண்டாட்டம் போன்ற அரக்கர்களை எப்போது அழிப்பாள்? அன்றுதான் நம் முகத்தில் உண்மையான சிரிப்பு மலரும். தங்க நகையும் வெள்ளி நகையும் வைர நகையும் மாட்டி மாட்டிக்கொண்டு நடமாடும் நகைக்கடை போல் திகழும் பெண்களே, இவ்வளவு நகை வாங்கி கொடுத்த உங்கள் கணவன்மார்களின் முகத்தில் ஒரு புன்னகை வந்திட உதவுங்கள். முடிவாக சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே என்ற பொன்மனச்செம்மலின் கூற்றுக்கு இணங்க மனம் விட்டு சிரித்தபடி வட்டிக்கு பணம் வாங்கியாவது பொங்கலை கொண்டாடி மகிழ்வோம் என்று விவேக் அந்த கட்டுரையில் சொல்லி இருக்கின்றார். ஆக சிரித்து மகிழ்ந்து பொங்கலை கொண்டாடுவோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.